ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கான ஏப்ரல் மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் எப்படிலாம் இருக்க போகுது, எந்த விஷயங்களில் ரிஷபராசினர் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், இவர்களுக்கு தொழில் வளர்ச்சியானது எப்படி இருக்கும், அதேபோல் வேலை ரீதியாக பார்க்கும் பொழுது குடும்ப சூழ்நிலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, இவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கொஞ்சமாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது ஏற்பட போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ராசியில் வந்து பார்த்திங்கன்னா குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழிற்ஸ்தானத்தில் புதன் மற்றும் சனி, லாபஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் சூரியன், அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன் என வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகளானது வலம் வருகிறது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 7/4/2025 அன்று செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 10/4/2025 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 14/4/2025 அன்று சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 26/4/2025 அன்று ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/4/2025 அன்று கேது பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 30/4/2025 அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகங்களினுடைய சஞ்சாரத்தினுடைய அடிப்படையில் ஏப்ரல் மாதம் கடந்த மாதத்தை விட அற்புதமான மாதமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. தொழில் ரீதியாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல வளர்ச்சியும் நீங்கள் காண்பீர்கள். புதிய வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். ஆனாலுமே இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். சௌகரியமாக வந்து பார்த்திங்கன்னா உணரலாம். வீட்டுக்கான செலவுகள் அல்லது பொருட்கள் வாங்குவது சார்ந்த செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. இந்த ஏப்ரல் மாதங்கள் முதல் 2 வாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய யோகங்களானது ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா காதல் மற்றும் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் வளர்ச்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. நல்ல நட்பு, நண்பர்களினுடைய ஆதரவு, உறவுகளுடைய மத்தியில் செல்வாக்கு, திருமணங்களானது கை கூடுவது, குடும்பத்தில் மகிழ்ச்சி என்று வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதங்களிலுமே மகிழ்ச்சியான யோகமான ஒரு காலகட்டங்களாக வந்து இது காணப்படுங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் உடனடியாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியும். வீட்டில் சுப காரியங்களானது நிகழுங்க. பிடித்த பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது பெரிய வளர்ச்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். பண வரவுகளானது அபரிமிதமாகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஆனால் இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய பிற்பகுதியில் செலவுகளானது அதிகரிக்கும் என்பதனால வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்டு செலவு செய்வது நல்லதுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகளானது உங்களுக்கு குறையும். எதிர்பாராத பண வரவு, வரவே வராது என்று நினைத்த தொகை, சொத்துக்களில் இருந்த லாபங்கள் என்று திடீர் அதிர்ஷ்டங்களானது உங்களுக்கு ஏற்படும். நகை வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உள்ளது. முயற்சிகளானது உங்களுக்கு கைகூடும். உடனடியாக நல்ல பலன்களை தரும். புதிய முதலீடுகள், சேமிப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல வருமானங்களானது இருக்குங்க. வேலை மாற்றங்கள் செய்ய விரும்புபவர்கள் இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா முயற்சிக்கலாம். சின்ன முயற்சியே வந்து பார்த்திங்கன்னா உடனடியான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் நீண்ட நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா யோகமாகவே வந்து இருக்கும். ஏப்ரல் மாதம் மிகவும் சாதகமான காலமாக இருப்பதனால் பெரிதாக கவலைப்பட ஒன்றுமே இல்லை. வேலை, குடும்பம், நிதிநிலை என்று எல்லா விதங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா திருப்தியான எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதங்களாக இருக்கும். ஆடம்பர செலவுகளில் மட்டும் கவனங்களானது தேவை. நல்ல ஒரு யோகமான காலங்கள் என்பதனால திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில் சென்றால் எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். இந்த மாதம் மிகவும் அனுகூலமான காலகட்டம். மாற்றங்கள் வந்து சேரும் நேரங்கள் இது. சாமர்த்தியமாக எதையுமே சமாளிக்கக்கூடிய துணிச்சலானது வரும். பணவரவானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்குங்க. எதிர்ப்புகளும் உங்களுக்கு குறையும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் குறையும். தற்போது புதிய ஆர்டர்கள் பெறுவதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றங்களானது உண்டாகுங்க. எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்ற ஒரு குழப்பங்களானது வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் டென்ஷனுடன் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனபாரங்களில் இருந்து ஒரு தெளிவான நிலைகளானது உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளானது ஏற்படும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கூடுதல் கவனங்களானது தேவை. நண்பர்கள் உறவினர்களிடம் சிறு மனஸ்தாபங்களானது வரலாங்க. பெண்களுக்கு எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். கலைத்துறையினருக்கு ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால நல்ல பலன்களே வரும். அரசியல் துறையினருக்கு உங்களுடைய வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகளானது நீங்குங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகளும் நீங்கும். ஒரு காலகட்டத்தில் உங்களது பொருட்களின் மீது கூடுதல் கவனங்கள் இருப்பது நல்லது. பணம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடும் போது கவனத்துடன் இருப்பது நல்லதுங்க. வாழ்க்கை தரங்களானது உங்களுக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. எல்லாவற்றிலுமே மனக்கவலைகளானது ஏற்படும். அதேபோல் வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையானது தேவை. அதே போல தாயினுடைய உடல்நிலையில் கவனங்களானது ரொம்ப அவசியம். திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் தடங்கல்களானது உங்களுக்கு ஏற்படலாங்க. எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ உடல் நலத்தில் கவனங்கள் தேவை.
மாதத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது லாபங்கள் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணவரவானது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். உழைப்பிற்கேற்ற பலன்கள் தாமதமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. காலகட்டத்தில் வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியுங்க. தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்களானது உண்டாகும். பணவரவானது கணிசமாகவே வந்து பார்த்தீங்கன்னா உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் நிலவுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். உறவினர்களுடைய வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகுங்க. வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் தற்போது ஈடுபட வேண்டாம். அதேபோல் புதிய முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். எதிரிகளினுடைய தொல்லைகள் இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயங்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடுங்க. முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் வந்து நீங்கள் எடுப்பீர்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கபலமாகவே வந்து இருப்பார்கள். ஆனாலுமே விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவோ அல்லது வாங்கவோ வேண்டாம். வீட்டில் பொருட்களானது வந்து பார்த்திங்கன்னா களவு போகக்கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ எச்சரிக்கை ரொம்ப அவசியம். அலுவலகத்தில் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையானது காணப்படுகிறது. எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் ஒத்துழைப்பு தருவார்கள். உங்களுடைய கோரிக்கைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்த தடைகளானது விலகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. விற்பனையும் லாபங்களும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்களானது எளிதாகவே வந்து முடியுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கள் ஈடுபடலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வீண் செலவுகளும் அலைச்சல்களும் உண்டாகலாம். தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகலாங்க. அடுத்தவர்களை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போவது உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடித்துக் கொள்ளலாங்க. எதிர்பாராத சுப செலவுகளானது உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பணவரவானது இருக்கு. அடுத்தவர்களுடைய நலனுக்காக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கும். அதேபோல் பெரியோர்களினுடைய உதவியும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரங்கள் தொடர்பான பணிகளில் தாமதங்களானது ஏற்படுங்க. வியாபாரங்கள் தொடர்பான கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அடுத்தவர்களுக்கான பொறுப்புகளை ஏற்கும்போது எச்சரிக்கையானது ரொம்ப தேவைங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. பிள்ளைகள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா மனக்கவலைகளானது ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்களும் உண்டாகலாங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதிற்கு திருப்தியை கொடுக்கும்.
உறவினர்களுடன் வாக்குவாதத்தையும் தவிர்ப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.